வணக்கம். Fireline நியூஸ் முதன்மைச் செய்திகள் வாசிப்பது பத்மபிரியா. சிறுபான்மையினர் எவ்வித அச்சமும் இன்றி வாழ்வதை உறுதி செய்வதில்தான் பெரும்பான்மையினரின் பலம் அடங்கியுள்ளது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டிருக்கும் அவர், நாட்டு மக்களை மத ரீதியாகவோ அல்லது சாதி ரீதியாகவோ பிளவுபடுத்தி அதன் மூலம் குளிர்காய நினைக்கும் கலவர கும்பல்களை அரசு சகித்துக் கொள்ளாது என எச்சரித்துள்ளார். சமூக அமைதியை குலைக்க முயற்சிப்பவர்களை சட்டத்தின் துணையுடன் இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்பதில் அரசு உறுதியாக இருப்பதாக மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கிறிஸ்துமஸ் விழாவை ஒட்டி டெல்லியில் உள்ள கத்தீட்ரல் தேவாலயத்தில் நடைபெற்ற சிறப்பு திருப்பலி கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டு மக்களுடன் சேர்ந்து பிரார்த்தனையில் ஈடுபட்டார். மேலும் அங்கு வந்திருந்தவர்களுக்கு பிரதமர் கிறிஸ்துமஸ் வாழ்த்து தெரிவித்தார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பக்கத்தில், டெல்லியில் உள்ள பேராலயத்தில் நடைபெற்ற கிறிஸ்துமஸ் திருப்பலியில் கலந்து கொண்டேன். அன்பு, அமைதி, கருணை என காலத்தால் அழியாத செய்திகளை இந்த கூட்டம் பிரதிபலித்தது. கிறிஸ்துமஸின் உணர்வு நம் சமூகத்தின் நல்லிணக்கத்தையும் நல்லெண்ணத்தையும் ஊக்குவிக்கட்டும் என்று மோடி தெரிவித்தார். கர்நாடக மாநிலம் சித்ரதுர்கா மாவட்டத்தில் நேற்று தனியார் சொகுசு பேருந்தும் லாரியும் மோதி விபத்துக்குள்ளான சம்பவத்தில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை இருபதை கடந்துவிட்டது. பெங்களூருவை மும்பை மற்றும் புனேவுடன் இணைக்கும் தேசிய நெடுஞ்சாலையில் ஹிருகூர் என்ற இடத்தின் அருகே விபத்து நிகழ்ந்தது. லாரி ஓட்டுநரின் கவனக்குறைவால் இவ்விபத்து நேரிட்டதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சொகுசு பேருந்தில் சென்ற எஞ்சிய பத்துக்கும் மேற்பட்டோரில் சிலரது நிலைமை கவலைக்கிடமளிக்கும் வகையில் உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே சம்பவம் குறித்து நீதி விசாரணை நடத்த முதலமைச்சர் சித்தராமையா உத்தரவிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் சமீப காலமாக அரசு பேருந்துகள் அடிக்கடி விபத்துக்குள்ளாவதும் உயிரிழப்புகள் நேரிடுவதும் அதிர்ச்சி அளிப்பதாக மாநில பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே அரசு பேருந்து மோதி ஒன்பது பேர் உயிரிழந்த செய்தி மிகுந்த அதிர்ச்சியும் வருத்தமும் அளிப்பதாக தெரிவித்துள்ளார். தொடர்ச்சியாக நடக்கும் அரசு பேருந்து விபத்துகள், பேருந்துகளின் பராமரிப்பு, ஓட்டுநர் பணிநேரம், பாதுகாப்பு விதிமுறைகள் ஆகியவற்றில் திமுக அரசு காட்டும் அலட்சியத்தின் விளைவே என்று அவர் குற்றஞ்சாட்டியுள்ளார். பேருந்துகள் பராமரிப்புக்கு ஒதுக்கப்படும் நிதி எங்கே செல்கிறது என்ற கேள்வி எழுவதாகவும் அண்ணாமலை கூறியுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தாறு உலகக்கோப்பை டி டுவெண்டி அணியில் இளம் அதிரடி வீரர் யசஸ்வி ஜெய்ஸ்வால் இடம் பெறாததால் கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் மீது ரசிகர்கள் கடும் அதிருப்தி அடைந்துள்ளனர். இருபது ஓவர் கிரிக்கெட்டில் மிகவும் நம்பிக்கைக்குரிய தொடக்க ஆட்டக்காரர்களில் ஒருவரான ஜெய்ஸ்வால் சேர்க்கப்படாதது ஏன் என்ற கேள்வி எழுந்துள்ளது. அஜித் அகர்கர் தலைமையிலான தேர்வுக்குழு விக்கெட் கீப்பர் இடத்திற்காகவும் அணியின் சமநிலைக்காகவும் சில மாற்றங்களை செய்துள்ளதாக கூறியுள்ளது. இஷான் கிஷன் மற்றும் ரிங்கு சிங் ஆகியோரை சேர்க்கும் பொருட்டு சில அதிரடி மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதாக பேசப்படுகிறது. கம்போடியா மற்றும் தாய்லாந்து எல்லையில் அமைந்துள்ள விஷ்ணு சிலை அகற்றப்பட்டது குறித்து இந்தியா கவலை தெரிவித்துள்ளது.
தாய்லாந்து கம்போடியா எல்லைப் பகுதியில் உள்ள சர்ச்சைக்குரிய இடத்தில் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஒரு பெரிய விஷ்ணு சிலை நிறுவப்பட்டது. சமீபத்தில் தாய்லாந்து ராணுவத்தினர் ஒரு புல்டோசர் மூலம் அந்த சிலையை அகற்றும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகியது. இந்த சிலை அமைந்துள்ள பகுதி தங்களுக்கு சொந்தமானது என்று இரு நாடுகளும் உரிமை கோரி வரும் நிலையில் இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக விளக்கமளித்துள்ள தாய்லாந்து அரசு, இந்த நடவடிக்கை மத உணர்வுகளை புண்படுத்துவதற்காக எடுக்கப்பட்டது அல்ல என்றும் பாதுகாப்பு காரணங்களுக்காகவே மேற்கொள்ளப்பட்டது எனவும் தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.